ஹலோ உறவுகளே, welcome back to our channel JEYAMALA VLOGS. இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் என்னுடைய ஹோம் கார்டனை க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் JEYAMALA VLOGS என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
சம்மரில் வந்து என்னுடைய கார்டனுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் தண்ணி பாய்ச்சுவேன். ஸோ ரொம்ப வெயில் அடிக்கிறதால சில டைமில் வந்து ஒவ்வொரு நாளும் தண்ணி பாய்ச்ச வேண்டிய நிலைமையும் வரும். ஸோ அதை நாங்கள் வந்து கேர் பண்ணிக்கணும் இந்த மாதிரி முறையில். அப்படி இல்லைன்னு சொன்னால் செடிகள் எல்லாமே செத்துரும். இப்போ வந்து வின்டர் சீசனாக இருக்கிறதால அதிகமாக நாங்கள் தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெண்டா மழை பெஞ்சு கொண்டிருக்கிறதால இந்த கிராஸு இந்த பிளான்ட் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்பவும் அடர்த்தியாக வளரும். ஸோ நாங்கள் அடிக்கடி அதை கட் பண்ணி மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கும். சம்மர் சீசன்லையும் கார்டனை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதே போல் வின்டர் சீசன்லையும் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். என்ன காரணம்னு சொன்னால் சம்மரில் வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் தண்ணி பாய்ச்ச வேண்டிய நிலைமை இருக்கும். ஏண்டா அதிக அதிகமான ஹொட்டாக இருக்கிறதால செடிகள் எல்லாமே சாக ஆரம்பிக்கும். ஸோ நாங்கள் அடிக்கடி தண்ணி பாய்ச்சணும். அடுத்தது வந்து விண்டரில் வந்து அதிகமாக மழை வீழ்ச்சி இருக்கிறதால நாங்கள் வந்து இந்த செடிகள் இந்த பிளான்ட் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அடர்த்தியாக வளரும். ஸோ நாங்கள் அடிக்கடி அதை கட் பண்ணி விட வேண்டிய நிலைமை இருக்கும். ஸோ அதனால் அதனால தான் அது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இந்த கார்டனை வந்து மெயின்டைன் நாங்கள் எவ்வளோக்கு பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு அழகாக அது பியூட்டிஃபுல்லாக காட்சி அளிக்கும். ஸோ நாங்கள் மெயின்டைன் பண்ண விட்டோம்னு சொன்னால் அது வந்து காடு மாதிரியே வளர்ந்துடும். ஸோ இந்த கார்டனை வந்து பராமரிக்கிற விதத்தில் தான் அது அழகாக நாங்கள் பார்க்க முடியும். எனக்கு வந்து நேச்சர் கார்டன் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் நான் கார்டனை என்னுடைய வீட்டிலே இந்த சிறிய கார்டனை வச்சு மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய இந்த இந்த ஹோம் கார்டனை பார்த்து நிறைய பேர் வந்து ஆசைப்படுவாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க எங்களுக்கு மாசண்டு. இதை பார்த்து நிறைய பேர் இதை பார்த்து நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து கார்டன் சின்னதாக வீட்டில் வந்து செஞ்சு பராமரிச்சுட்டு வராங்க. ஸோ அதுவும் எனக்கு ஒரு வகையில் சந்தோஷம். என்னுடைய கார்டனை பார்த்து மற்றவங்களும் அதை பார்த்து செஞ்சு செஞ்சு கொள்கிறாங்கன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் கார்டன் பிடிக்கும்ன்றதை கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஆனால் பராமரிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதை ஒரு கஷ்டமாக பார்க்காம அது ஒரு டைம் பாஸாக நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னு சொன்னால் உண்மையிலே ரொம்பவும் ஹாப்பியாக இருக்கும். பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமான ஒரு ஃபீலாக இருக்கும் இந்த கார்டனை பார்க்கும்போது. இந்த கார்டனை வளைச்சி நான் வந்து செங்கக்கல் அடுக்கி அதை வந்து நான் ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணி அதை அழகாக வச்சுருந்தேன். ஸோ இப்போ அது வந்து ஒரு மாதிரி ஊத்த கலர் ஆகிட்டு, ஏன்னு சொன்னால் அதிகமான வெள்ளம் வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே ஃபுல்லாக மூடி இருந்துச்சு தண்ணி. ஒரு ஒரு காலத்தில் எங்களோட வீட்டில் வந்து மழை பெஞ்சால் அந்த தண்ணி வந்து நிற்காது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து இந்த முறை வந்து இந்த கல்லெல்லாமே ஃபுல்லாக மூடி தண்ணி நின்றுச்சு. அதனால் இந்த கல்லெல்லாமே வந்து ஒரு மாதிரி ஊத்த கலர் ஆகிட்டுது. மறுபடியும் பெயிண்ட் பண்ண வேண்டி இருக்குது. பட் இப்போ இல்லை, விண்டர் முடிஞ்சதுக்கு அப்புறமா சம்மர் ஆரம்பித்ததும் நான் வந்து மறுபடியும் கார்டனை வந்து கொஞ்சம் சேஞ்சிங் பண்ணணும், நிறைய விஷயங்கள் செய்கிறதுக்கு இருக்குது. பட் இப்போதைக்கு நான் இதை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதை உங்களோட ஷேர் பண்ணலாம்னு தான் இந்த வீடியோ. நிறைய பேர் கேட்பீங்க, இந்த கார்டனை வந்து எப்படி பராமரிக்கிறீங்க, இந்த கிராஸை எப்படி கட் பண்ணுறீங்க, இந்த கிராஸை எப்படி வளர்க்குறீங்கன்னு நிறைய கேள்வியெல்லாம் கேட்பீங்க இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாம். ஸோ அதனால் சும்மா உங்களோட இதை பகிர்ந்து கொள்ளலாம்னு தான் இந்த வீடியோ. இங்கே இருக்கிற இந்த அரைக்காற்று, அதாவது இந்த தென்னை மரம் மாதிரி இருக்கும், இது பாம் ட்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இந்த மரம் வந்து பத்து வருஷ பத்து வருஷம் ஆயிட்டுது. அதுக்கு பக்கத்தில் நிற்கிற தூஜா, அந்த கிறிஸ்மஸ் மர ஷேப்பில் இருக்கும் அந்த மரங்கள்லாம் வந்து பத்து வருஷம் ஆயிட்டுது. இங்கே நான் நிற்கிற ஏரியாவில் வளர்த்த புட் புட்கள் மட்டும்தான் இப்போ கிட்டத்தில் வளர்த்த புட்கள். இங்கெல்லாம் சைட்டில் இருக்கிற புட்கள் எல்லாமே வந்து நான் பத்து வருஷமாக அதை பராமரித்து கொண்டு வாரேன். இதுக்கு முன்னாடியும் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த கல் பதிக்கிற மாதிரி, அதோட அங்கால சைட்லாம் வந்து புட்கள் எல்லாம் புதுசாக நாட்டின மாதிரி அது வளர்ந்து வரும்போது நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ ஃபுல்லாகவே அது வளர்ந்துட்டுது. அதுக்கப்புறமா நான் நாலஞ்சு தரம் அதை கட் பண்ணியும் விட்டுட்டேன். அதிகமாக வளர்ந்த பிளான்ட் எல்லாம் தேவையில்லாததெல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு இடத்துல குமிச்சு அதெல்லாம் இப்போ டஸ்ட்பினில் எடுத்து போட்டுருவோம்.
இந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்னு காண்பிக்கிறேன். ஃபைனலாக க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ க்ளீன் பண்ண அப்புறம் இந்த லுக்கில் தான் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் வழங்கும். ஸோ இந்த மரங்கள் எல்லாமே ஃபுல்லாக காடாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அழகாக அதை லைன் அடித்து விட்டுருக்குது. அதே மாதிரி இந்த மரங்கள் எல்லாமே வந்து கட் பண்ணி கொஞ்சம் ஓரளவான ஷேப்பாக்கி வச்சிருக்குது. இந்த கிராஸ் எல்லாமே ஃபுல்லாக கட் பண்ணி அழகாக விட்டுருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக நிறைய வளர்ந்துருந்துச்சு. ஸோ இந்த இந்த தூஜா மரமெல்லாம் வந்து சடையாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அழகான அமைப்பில் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த இருக்கிற அரைக்கற்றி இதெல்லாமே ஃபுல்லாக காடாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி லுக்ஸில் தான் இப்போ இருக்குது பாருங்கள். ஒரு பியூட்டிஃபுல் லுக்கில் இருக்குது. ஸோ இதை நான் அடிக்கடி பராமரிப்பேன். இந்த மாதிரி அடிக்கடி பராமரிச்சிருக்கிறதால தான் இது பியூட்டிஃபுல் லுக்கில் இருக்குது. ஒரு மாதத்தில் ரெண்டு தரம் இந்த கிராஸ் எல்லாம் நான் கட் பண்ணி கொள்ளுவேன். சில டைம் வந்து ஒரு மாதத்தில் ஒரு தரம், வளர்த்தியை பொறுத்து. வெயில் காலங்களில் வந்து ஒரு தரம் கட் பண்ணால் சரி ஒரு மாதத்தில். மாரி காலத்தில் தான் ரெண்டு தரம் கட் பண்ண வரும். ஏண்டா மழை அதிகமாக பெய்யறதால நிறைய கிராஸ் வளரும், சடையாக வளரும். ஸோ இந்த மாதிரி லைன் அடித்து கட் பண்ணால் வடிவாக இருக்கும். இது வந்து சைனீஸ் எவர் கிரீன் என்று சொல்கிறேன். இதில் பேர் வந்து டெசர்ட் ரோஸ் என்று சொல்லுவாங்க. இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி தேவையில்லை. இதெல்லாமே வந்து ரோஸ். டெசர்ட் ரோஸை இந்த மாதிரி போன்சாயில் வந்து நாங்கள் வளர்த்தெடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. இந்த மாதிரி போன்சாயை நாங்கள் வளர்த்தெடுக்கலாம். போன்சாயின்னு சொன்னால் அதாவது இந்த பெரிய அடி, பெரிய ஆலமரம் கொண்ட ஒரு சின்ன ஒரு பொட்டுக்குள்ளே வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக்ஸில் இருக்கும். போன் விழா என்ன பூக்கையில் நிறைய மொட்டுக்கள் வருது பாருங்க. பூத்தா ரொம்ப வடிவாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் குரோட்டன். இதுக்கு வேற பேர் இருக்குது என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கு வட்ட வட்டமாக. இந்த டெசர்ட் ரோஸ் வந்து இப்போ தான் பூ வருது, நிறைய பூக்கும். பூத்துச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
ஏசி பிளான்ட் என்று சொல்கிறேன். ஏசிக்குள்ளே இது ரூம்ஸ் இன்டோர் அவுட்டோர்லேயும் வைக்கலாம். இது வந்து மணி பிளான்ட் நான் வளர்த்தெடுக்கிறேன். இது வந்து டேலியான்னு சொல்கிறது. பேர் வந்து எயர்போபியான்னு சொல்லுவாங்க. அது நிறைய பூக்கும். மல்லிகை இங்கிலீஷ் நேம்லாம் எனக்கு தெரியாது. ஜாஸ்மின்ன்றது வேறு, ஆனால் இதுக்கு வேறு பேர் ஏதோ இருக்குது. இந்த சிறிய மணி பிளான்ட்டை வந்து நான் ஹாலில் வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இந்த ஏசி பிளான்ட்டையும் நான் ஹாலில் வச்சிருக்கிறேன்.